Hello students, I am Antony. நம்ம Numerical Methods exercise number five point டூவில் problem three நம்ம பார்க்குறோம். Using Newton's forward interpolation formula find the cubic polynomial. So கொடுத்துருக்கிற டேபிள் டேபிள் வச்சு Newton's forward interpolation formula use பண்ண போகிறீங்க. அதுக்கு கியூபிக் பாலினாமியல் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதாவது கொடுத்துருக்கிற அட்டவணையை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க. நியூட்டனின் முன்னோக்கு இடைச்செருகலின் சூத்திரத்தை பயன்படுத்த போகிறோம். அதுலேருந்து முப்படி பல்லுறுப்பு கோவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன வந்து என்ன தேவைப்படுதுன்னா என் வேல்யூ தேவைப்படுது. சரிங்களா? ஓகே, என்னங்கிறது என்னென்னு பார்ப்போம். N equal to x minus x naught okay by what உங்களுக்கு ஹெச். எக்ஸுங்கிறது உங்களுக்கு ப்ராப்ளத்தில் எதுவுமே கொடுக்கல, ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்கல. அதனால் எக்ஸ் ஈக்குவல் டு வெறும் எக்ஸ் மட்டும்தான். சரியா? ஓகே, எக்ஸ் நாட்டுங்கிறது among the x, okay first value. Okay, what the first value? Zero. அப்போ எக்ஸ் not equal to உங்களுக்கு ஜீரோ. ஓகே, ஹெச்ங்கிறது உங்களுக்கு சம இடைவெளி, அதாவது ஈக்குவல் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? ஈக்குவல் இன்டர்வல். எக்ஸில் பாருங்கள், ஜீரோ ஒன்று டூ த்ரீ. ஓகே, இந்த ஜீரோ ஒன்றுக்கு டிஃப்ரென்ஸ் என்னது? ஒன்று. ஒன்று டூக்கு டிஃப்ரென்ஸ் என்னது? அதுவும் ஒன்று தான். டூ த்ரீக்கு டிஃப்ரென்ஸ் என்னது? அதுவும் ஒன்று தான். அப்போ ஹெச்சோட வேல்யூ வந்து உங்களுக்கு ஒன்றுன்னு அர்த்தம். ஓகே, இதில் கொண்டாந்து சப்ஸ்டிட் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? என் ஈக்குவல் டு எக்ஸ் வந்து எக்ஸ் தான், எக்ஸ் நாட்டுக்கு தான் வந்து ஒன்று, பை வாட்டு உங்களுக்கு ஒன்று. ஓகே, இப்போ இந்த எக்ஸ் not actually வந்து உங்களுக்கு ஜீரோ. சரிங்களா? X minus zero x by ஒன்று. அப்போ x by one will be getting what? X தான். அப்போ என்னோட வேல்யூ வந்து உங்களுக்கு எக்ஸ். இப்போ ஃபர்தர் வந்து ஃபார்முலா எழுதுறீங்க. ஃபார்மில் வந்து எத்தனை டேர்ம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஆகட்டும் இல்லை எக்ஸ் ஆகட்டும், டோட்டலாக வந்து ஃபோர் டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா? அப்போ வந்து நம்மளுக்கு ஃபார்முலாவில் மொத்தம் நாலு டேர்ம்ஸ் வரும். Okay, Newton's forward interpolation formula, அதாவது நியூட்டனின் முன்னோக்கு இடைச்செருகல் சூத்திரம் நம்ம சொல்லுவோம். ஃபார்முலா எழுதுவோமா? ஓகே, இங்கே y equal to y equal to y naught plus okay n by one factorial okay into what delta into y naught plus n into n minus ஒன்று பை what உங்களுக்கு two factorial okay into what உங்களுக்கு delta square y naught plus okay n into n minus ஒன்று ஓகே இன்ட்டு what உங்களுக்கு n minus two all together denominator okay three factorial okay into delta power cube into what y naught plus what etcetera. சரி, இதில் வந்து என் வேல்யூ நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சாச்சு. இதில் வந்து y naught delta y naught delta square y naught delta cube y naught இந்த வேல்யூலாம் நமக்கு தேவைப்படுது. அதை நான் என்ன பண்ண போகிறோம்? ஓகே, டேபிளை யூஸ் பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. ஓகே, டேபிளை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த வேல்யூலாம் கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே வந்து ஃபஸ்ட் நம்ம எக்ஸ்ன்னு எழுதிக்கிறோம். அடுத்து வந்து உங்களுக்கு ஒய்ஏ, ஓகே, அடுத்து வந்து வந்து டெல்டா ஒய்ன்னு போட்டுக்கிறீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு டெல்டா ஸ்கொயர் ஒய்ஏ, ஓகே, அடுத்து வந்து டெல்டா பவர் கியூப் ஒய். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த எக்ஸுங்கிறது என்னது? ஓகே, டேபிளில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா அந்த வேல்யூ. ஓகே, அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன என்னென்னு பாருங்கள். Okay, zero one two three. Okay, yes, இங்கே ஜீரோ போடுறீங்க, அடுத்து ஒன் போட்டுக்கிறீங்க, அடுத்து டூவை போட்டுக்கிறீங்க, அடுத்து த்ரீயை போட்டுக்கிறீங்க. ஓகே, இங்கே ஒய்னாலும் எஃப் ஆஃப் எக்ஸ்னாலும் போத் are வாட்டு உங்களுக்கு சேம். ஓகேவா? அப்போ ஒய்யோட வேல்யூ என்னது? ஒன்று டூ ஒன்று டென்னு. எஸ், ஒன்று, ஓகே, டூவு ஒன்று, நெக்ஸ்ட் வர உங்களுக்கு டென்னு. இந்த டெல்டா ஒய்ங்கிறது சக்சிடிங் மைனஸ் ப்ரெசிடிங், அதாவது செகண்ட்லேருந்து ஃபஸ்ட் வேல்யூ மைனஸ் பண்ணுறீங்க. Second value two, first value வந்து ஒன்று, டூ மைனஸ் ஒன்று ஒன்று, ஒன்று மைனஸ் டூவு மைனஸ் ஒன்று. ஏன்னா ஒன்லேருந்து டூ மைனஸ் பண்ணுறீங்க. டென்லேருந்து ஒன்று மைனஸ் பண்ணாக்க நைனு. அடுத்தது மைனஸ் ஒன்லேருந்து இந்த ஒன்னை மைனஸ் பண்ணோம்னாக்கா minus one minus one will be getting what? Minus two. Okay, இந்த நைன்லேருந்து இந்த மைனஸ் ஒன்று மைனஸ் பண்ணுறீங்க, மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். அப்போ இந்த இடம் வந்து உங்களுக்கு டென்னு வரும். ஓகே, இந்த டென்லேருந்து மைனஸ் டூ மைனஸ் பண்ணும் பொழுது, ஓகே, மைனஸ் பண்ணும்போது அதில் ஒரு மைனஸ் வருது இல்லையா, எலமெண்ட்டில் ஒரு மைனஸ், மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அப்போ டென் ப்ளஸ் டூ வந்து உங்களுக்கு டுவெல். சரியா? ஓகே, இங்கே ஆல் the first value இருக்கு இல்லையா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓகே ஒய் நாட்டு. ஓகே, இது என்னது உங்களுக்கு? Okay, delta y naught. Okay, இது என்ன? Okay, delta square y naught. Okay, third இது வந்து நான் உங்களுக்கு பார்க்கலாம், delta power cube y naught. இது எல்லாத்தையும் கொண்டு போய் இந்த ஃபார்முலா வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்கள். ரீப்ளேஸ் பண்ணால் என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். Okay, now we are going to replace in that formula. Okay, y அப்படியே வச்சுக்கிறீங்க. ஒய் not, Y நாட்டுங்கிறது என்னது? ஒன்று, ஒன்று போட்டுக்குங்க. ப்ளஸ்ஸு என்னுக்கு பதிலாக வேல்யூ என்னது? ஆல்ரெடி எக்ஸ், அந்த எக்ஸ் அப்படி எழுதிக்கிறீங்க. பை what உங்களுக்கு one factorial. Okay, then delta y naught value என்னது உங்களுக்கு? ஒன்று. தென் ப்ளஸ்ஸு ஓகே என்னுக்கு பதிலாக உங்களுக்கு எக்ஸு, அகைன் எக்ஸு மைனஸ் ஒன்று பை what உங்களுக்கு two factorial into delta square y naught. Okay, that is nothing but what? Okay, minus two. Okay, plus again x into x minus one, okay, x minus two, all together denominator, okay, three factorial, இந்த டெல்டா பவர் கியூப் ஒய் நாட்டுக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்க? ஓகே, டுவெல் போட்டுக்கிறீங்க. இது நம்ம ஃபர்தர் என்ன பண்ணுறோம்? சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஓகே, சிம்பிளிஃபை பண்ணும்போது ஒரு விஷயம். ஓகே, அதாவது ஒன் ஃபேக்டோரியல் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அதோட வேல்யூ வந்து ஒன்று தான் standard. Okay, two factorial value என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ இன்ட்டு ஒன்று will be getting two. Okay, அடுத்து த்ரீ ஃபேக்டோரியல் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா okay three into two into ஒன்று, எந்த நம்பர் கொடுத்துருக்காலும் அதை ஸ்டார்ட் பண்ணணும். டிக்ரீசிங் ஆர்டரில் ஒன்று வரைக்கும் எழுதணும். ஓகே, சிக்ஸ். ஓகே, இப்போ இந்த வேல்யூலாம் ரீப்ளேஸ் பண்ண போகிறீங்க. ரீப்ளேஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஒய் ஈக்குவல் டு ஒன்று plus x by one factorial value என்னது? ஒன்று இல்லையா? அந்த ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. இன்ட்டு what ஒன்று. ஓகே, ப்ளஸ் இந்த எக்ஸை உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் what உங்களுக்கு x all together denominator two factorial value என்னது? டூவு. அந்த டூ அப்படியே எழுதிக்கோங்க. இங்கே என்ன பண்ணுறீங்க? Minus two. Okay, plus okay இந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த x minus one x minus two இருக்குல்ல, அதை உள்ள மல்டிப்ளை பண்ணுங்களேன். மல்டிப்ளை பண்ணாக்கா உங்களுக்கு வந்து x square x into minus two வந்து உங்களுக்கு மைனஸ் டூ எக்ஸ்னு கிடைக்கும். மைனஸ் ஒன்று உள்ள மல்டிப்ளை பண்ணாக்கா உங்களுக்கு மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் what உங்களுக்கு two. All together denominator three factorial value என்னது? சிக்ஸ். ஓகே, சிக்ஸை போட்டுக்கிறீங்க. இங்கே வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறீங்க? டுவெல் போட்டுக்கிறீங்க. இப்போ இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகிடும். இங்கே சிக்ஸு கேன்சல் ஆகும். How many times? உங்களுக்கு two times. Okay, further simplification என்ன பண்ணுறோன்னு பாருங்களேன். ஓகே, ஒய் ஈக்குவல் டு இந்த ஒன்றை அப்படியே வைக்கிறீங்க.
ஓகே, எக்ஸ் பை ஒன்று எக்ஸ் தான், எக்ஸ் இன்ட்டு ஒன்று உங்களுக்கு எக்ஸ். அடுத்தது இந்த இங்கே ஒரு மைனஸ் இருக்குல்ல, மைனஸ் உள்ள மல்டிப்ளை பண்ண என்ன ஆகும் உங்களுக்கு? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் வந்து உங்களுக்கு மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஆகும், மைனஸ் எக்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளஸ் எக்ஸ் ஆகும். தென் ப்ளஸ்ஸு ஓகே, இங்கே வந்து ஒரு எக்ஸ் ஒன்று இருக்குது, அங்கே டூ இருக்குது, ரெண்டு சேர்ந்தா டூ எக்ஸ். டூ எக்ஸ் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள், two x into x square, okay two x power cube. Then two x into minus two x, two two are four, you'll be getting what உங்களுக்கு x square. Then two x into minus x, you'll be getting minus two x square. Two x with two, you'll be getting what உங்களுக்கு ஃபோர் எக்ஸ். இது நீங்கள் ஆர்டர் எழுதுறீங்க, ஆர்டர் ஆனால் அர்த்தம் x cube x square then what constant. சரிங்களா? ஓகே, எக்ஸ் கியூபுங்கிறத நான் சொல்லி பார்க்கலாம். Okay, two into x cube minus one time minus four time minus two time. அப்போ minus one minus five minus minus four minus five minus five minus two minus seven. So minus seven உங்களுக்கு எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்கும். எக்ஸ் ஆட் பண்ணுங்களேன். Okay, x plus x two x, two x plus four x will be getting what உங்களுக்கு? Okay, six x plus that what உங்களுக்கு ஒன்று. ஓகே, இதுதான் நமக்கு தேவையான கியூபிக் பாலினாமியல், அதாவது முப்படி பல்லுறுப்பு கோவை நம்ம சொல்லலாம். Okay, which is required answer for given problem. Thank you.